பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது வடை. Welcome to பிரியாவின் Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய கிட்ஸுக்கு கீரையே பிடிக்கவே செய்யாது. என்னுடைய கிட்ஸுக்கு கூட கீரை வந்து முன்னாடியெல்லாம் பிடிக்காது. ஆனால் இப்போ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கீரை வடையாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப tasty யான, சுவையான, சூப்பரான கீரை பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். 200 கிராம் கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே இந்த உலக்குக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன் நான். இது 200 கிராம் உலக்கு. இதுக்கு 200 கிராம் கடலைப்பருப்பு, அதே மாதிரி கால் பங்கு உளுந்தம்பருப்பும் எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஜாரில் நம்ம அப்படியே ஊற வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா நைஸ், அதாவது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போது கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் ஜாரில் சேர்த்தாச்சு. கொரகொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நைஸாலாம் அரைக்க வேண்டாம். 3 மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்குறேன் நான். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வேணால் லைட்டாக தொளிச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இல்லைன்னா உங்களுக்கு வடை போடும்போது எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு வடை வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால் தண்ணி வந்து லைட்டாக உங்களுக்கு சிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரைக்கும்போது ஜாரில் லைட்டாக நீங்கள் தொளிச்சு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். 1 2 பருப்பு வந்து தெரிகிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் வடைக்கு அரைச்ச மாவை எடுத்து வச்சுட்டேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். கூடவே இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத அதையும் அதில் சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிடணும். அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லி இலை கொஞ்சம் அதையும் நல்லா குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அது வடை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடணும். கீரை வடைன்னு சொல்லிவிட்டு என்னடா இவங்க கீரையை போடலையே நினைக்கிறீங்களா? இனிமேல் தான் போட போகிறேன் நான். இது நான் பாலாக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கையளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இந்த டைமில் இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வடையை தட்டி போட்டு எடுத்துடலாம். முதல்ல எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டவ்வை கூட்டி வைக்காதீங்க, குறைச்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா போட்ட உடனே கரிஞ்சு போயிடும் வடை. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு வடையாக நம்ம தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கையில் வச்சு, கையிலையோ இல்லை வாழை இலை இருந்தால் வாழை இலையோ இல்லை ஒரு தட்டில் கூட நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு அப்படியே நம்ம போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக நம்ம வந்து தட்டி தட்டி இதே மாதிரி போடணும். வடை போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. டக்குன்னு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் வடை ரெடி ஆயிரும். கிட்ஸ்லாம் வந்து காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது இந்த மாதிரி லஞ்சுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியானதும் கூட. ஒரே டைமில் ஒரு 4-5 வடை நம்ம போட்டுக்கலாம். இப்போது ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு மாற்றி போட்டுடலாம். இந்த பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்து வரட்டும். அப்புறம் பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வடையை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது வடை. இப்போ சூப்பராக கீரை பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த டைமில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வடை போடுறதுக்கு முன்னே கூட நீங்கள் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஒன்று டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நான் நல்லா சூடாகவே இருக்குது.
நல்லா மொறுமொறுப்பாக உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்குது. நான் 2 பச்சை மிளகாவும் 3 வத்தலும் போட்டிருந்தேன். எனக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னு என்னுடைய கிட்ஸுக்கு கேட்டதுனால நான் அதுக்கு தகுந்தாக்கில் காரம் போட்டிருந்தேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த கீரை அதாவது பருப்பு கீரை வடை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.